அனைவருக்கும் வணக்கம். மாதங்களில் நான் மார்கழி என்கின்றார் கிருஷ்ண பரமாத்மா. 12 தமிழ் மாதங்களில் மார்கழி மாதத்திற்கு என்று தனி சிறப்பு உண்டு. இம்மாதமானது தெய்வ வழிபாட்டிற்கு மிக உகந்த ஒரு மாதமாக இருக்கின்றது. இம்மாதத்தில் திருப்பாவை, திருவெம்பாவை வழிபாடு என்பது, அவற்றை பாராயணம் செய்வது என்பது தொன்று தொட்டு நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரு வழக்கம். இதில் திருப்பாவைக்கு மிக இணையாக கருதக்கூடிய ஒன்று நாச்சியார் திருமொழி. திருப்பாவையை எழுதிய ஆண்டாள் நாச்சியாரால் எழுதப்பட்டதுதான் இந்த நாச்சியார் திருமொழியும். திருப்பாவையில் பாவை நோன்பு எடுத்து கண்ணனை அடைய வேண்டும் என்ற ஆண்டாள் தான் எப்படி கண்ணனை திருமணம் செய்து கொள்ளப் போகிறோம் என்பதை தான் கண்ட கனாவினை தம்முடைய தோழிமார்களுக்கெல்லாம் எடுத்து சொல்வதாக இப்பாடல்கள் அமைந்திருக்கின்றன. கண்ணனை எப்படி சென்று அடைய வேண்டும் என்பதை மன்மதனிடம் மிக அழகாக வேண்டி கேட்டுக்கொள்கிறாளாம் ஆண்டாள். அதுவே நாச்சியார் திருமொழியின் முதல் பாடலாக அமைந்திருக்கின்றது. இந்த தெய்வீக அம்சம் பொருந்திய மார்கழி மாதம் முழுவதும் நாச்சியார் திருமொழியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில பாடல்களை கண்டும் கேட்டும் மகிழ்வோம்.